அன்பு tamil சொந்தங்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நேற்று நம்முடைய பாரத பிரதமர் தலைமையிலான நம்முடைய அரசு மூன்றாவது முறையாக நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து தாக்கல் செய்திருக்கக்கூடிய முதல் பட்ஜெட்டு. india முழுவதுமே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய அந்த பட்ஜெட் குறிப்பாக பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, நடுத்தர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, விவசாய பெருமக்களுக்கு எல்லோருக்கும் கூட ஒரு சிறப்பு செய்வதாக அமைந்திருக்கிறது. இதை தாண்டி இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய அளவில் பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். வழக்கம் போல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க stalin அவர்கள் இந்த பட்ஜெட் சரியில்லை, தமிழகத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள், அதனால் இந்த வாரம் நடக்க இருக்கக்கூடிய நிட்டி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்க்கு நான் புறக்கணிப்பதாக சொல்லியிருக்கின்றார். மாண்புமிகு முதலமைச்சருக்கு இது புதிதல்ல. 2022 நடந்த நிட்டி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்கிலும் கூட முதலமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய மீட்டிங் அது கவர்னிங் கவுன்சில். 2022 கூட tamilnadu முதலமைச்சர் மு க stalin அவர்கள் பங்கேற்கவில்லை. 2023 நிட்டி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்கிலும் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பங்கேற்கவில்லை. 2024 நடக்க இருக்கக்கூடிய நிட்டி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிங்க்கு ஒரு புதிய ஒரு சாக்குப்போக்கு காரணத்தை சொல்லி அங்கிருந்து நழுவிடலாம் என்கின்ற எண்ணத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிட்டி ஆயோக் மீட்டிங்க்கு சென்று தமிழக மக்கள் சார்பாக பேசி தமிழகத்திற்கு என்ன வேண்டும், நாம் எங்கே இருக்கின்றோம் என்று பேசுவதற்கு மிக முக்கியமாக வருடத்திற்கு ஒரு முறை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களும் சென்று அமர்ந்து பேசக்கூடிய ஒரு மீட்டிங். இதில் பாரத பிரதமர் narendramodi அவர்களும் கூட பங்கேற்பார்கள், அவர் சேர்மன் என்கின்ற முறையில். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க stalin அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணத்தை யாரும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன சொல்லியிருக்கிறாங்க? தமிழகத்தினுடைய பெயர் பட்ஜெட்டில் இல்லை. நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சொந்தங்களே. இந்த தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் என்பது 48,20,512 கோடி ரூபாய். இந்த 48,20,512 கோடியும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் மத்திய அரசு கொடுக்க வேண்டும். அதுக்கு தான் இந்த பட்ஜெட். இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கணும். இதற்கு முன்பு யூபிஏ அரசு 10 ஆண்டு காலம் யூபிஏ அரசுல அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டில் தமிழகம் என்கின்ற வார்த்தை, tamilnadu என்கின்ற பெயர் எத்தனை முறை வந்திருக்கு? நீதியமைச்சராக பி சிதம்பரம் அவர்கள் பலமுறை பட்ஜெட்டை கொடுத்திருக்கிறாங்க. எத்தனை முறை வந்திருக்கு? 2004-5 பட்ஜெட்டில் வரவே இல்லை tamilnadu என்கின்ற பெயர். 2005-6 tamilnadu என்கின்ற பெயர் வரவே இல்லை. 2006-7 tamilnadu என்கின்ற பெயர் வரவே இல்லை. 2007-8 54 கோடி ரூபாய் என்கின்ற மொத்த அடிப்படையில் 2 முறை தமிழகத்தினுடைய பெயர் இருந்துச்சு. 2008-9 ஒரு முறை தமிழகத்தினுடைய பெயர் 300 கோடி ரூபாய்க்கு இருந்துச்சு. 2009-10 தமிழகத்தினுடைய பெயர் இல்லை. 2010-11 ஒரு முறை tamilnadu என்கின்ற வார்த்தை இருந்துச்சு, 200 கோடி. 2011-12 இல்லை. 2012-13 இல்லை. ஸோ மொத்தமாக 13-14 ஒரு முறை 7500 கோடி. மொத்தமாக 10 ஆண்டுகளில் தமிழகம் என்கின்ற பெயரை பயன்படுத்தி சிறப்பு நிதி அந்த திட்டத்திற்காக ஒதுக்கி இருப்பது 8,054 கோடி ரூபாய். யூபிஏவுடைய 10 ஆண்டு 2004 14.
நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய வேறு வேறு பட்ஜெட்டில் தமிழகம் என்கின்ற வார்த்தையை 2014-15 பட்ஜெட்டில் 2 முறை பயன்படுத்தி இருக்கின்றோம், 129 கோடி. 2015-16 ஒரு முறை பயன்படுத்தி இருக்கின்றோம், 2021 கோடி. 2021-22 ஒரே நேரத்தில் தமிழகம் என்கின்ற பெயரை பயன்படுத்தி 1,03,000 கோடி ரூபாய், குறிப்பாக தமிழகத்தினுடைய சாலை விரிவாக்கத்திற்காக 1,03,000 கோடி. ஸோ இதுவரை நாம் தமிழகம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி 1,05,150 கோடி ரூபாய். ஸோ உண்மையை சொல்ல போனால் இந்த 48,20,152 கோடி ரூபாய் எல்லா மாநிலத்துக்கும் வரும். ஒரு பட்ஜெட்டில் எல்லா மாநிலத்தினுடைய பெயரையும் அவர்கள் சொல்வது கிடையாது. எல்லா மாநிலத்துக்கும் அது வரும். ஏதாவது ஒரு பெயர், மாநிலத்தினுடைய பெயரை, ஒரு tamilnadu என்கின்ற பெயரை சொல்லியிருக்கக்கூடிய காலகட்டம் 2021-22 1,03,000 கோடியில் வேற மாநிலத்தினுடைய பெயர் இருக்காது. ஆனால் இதையெல்லாம் ஒரு சாக்குப்போக்கு காரணமாக எடுத்துக்கொண்டு நான் நித்தி ஆயோக் கவர்னிங் கவுன்சில் மீட்டிற்கு செல்ல மாட்டேன் என்று முதலமைச்சர் சொல்வதை யாரும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஸோ இப்படி பேசக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் யூபிஏ கூட்டணியில் இருந்த பொழுது தமிழகம் என்கின்ற பெயரை பயன்படுத்தி யூனியன் பட்ஜெட்டில் அதற்காக ஒதுக்கி இருப்பது 8,054 கோடி. ஆனால் இன்னைக்கு நம்முடைய ஆட்சியில் தமிழகம் என்கின்ற பெயரை பயன்படுத்தி 1,05,150 கோடி. இது இல்லாமல் 10,76,000 கோடி ரூபாய் கடந்த 10 ஆண்டுகள், இந்த பட்ஜெட் இல்லாமல் கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய நிதி என்பது நமக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் முதலமைச்சருடைய அந்த முதல் பொய்யை உங்களுக்கு தோலுரித்து காட்ட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். தமிழகத்தை எப்பொழுதும் பாரத பிரதமர் narendramodi அவர்கள் புறக்கணிக்கவில்லை, புறக்கணிக்கப் போவதும் இல்லை. உதாரணத்துக்கு இந்த பட்ஜெட்டில் குஜராத் பேர் இல்லை, இந்த பட்ஜெட்டில் கர்நாடகாவினுடைய பேர் இல்லை, இந்த பட்ஜெட்டில் மகாராஷ்டிராவினுடைய பேர் இல்லை, இந்த பட்ஜெட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்தினுடைய பெயர் இல்லை. அதுக்கு என்ன காரணம்? அந்த மாநிலத்திற்கு செல்ல வேண்டிய நிதி இந்த 48,20,512 கோடி ரூபாயில போயிடும். அதனால் 2 மாநிலத்தினுடைய பெயரை மட்டும் சொல்லிட்டாங்க, எங்க மாநிலத்தினுடைய பெயரை சொல்லல, அதனால் எங்களுக்கு நிதி இல்லை என்று சொல்வதை எப்படி சொல்றதுங்க? கல்யாணத்துக்கு போயிட்டு சீப்படிச்சு ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நடக்காது என்று சொல்வதை போல தமிழகம் என்கின்ற பெயரை பட்ஜெட்டில் சொல்ல, அதனால் தமிழகத்திற்கு நிதி வராது என்கின்ற பொய்யை முதலமைச்சர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இதை தாண்டி தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை பல முக்கியமான சிறப்பம்சம் வாய்ந்த திட்டங்களை பிரதமர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதற்கு முன்பு நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. மத்திய அரசு மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரி பங்கீடு 2019-20 அந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா 11,45,000 கோடி ரூபாய், 11.445 lakh crore இருந்துச்சு. அவ்வளோ பணத்தை வந்து எல்லா மாநிலத்துக்கும் பிரித்து கொடுப்பாங்க. இந்த முறை 5 ஆண்டுகள் கழித்து, நம்முடைய ஆட்சியிலே 5 ஆண்டுகள் கழித்து இந்த பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கான வரி பகிர்வு பார்த்தீங்கன்னா 23,49,000 கோடி. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய ஆட்சியில் 5 ஆண்டுகள்லேயே கிட்டத்தட்ட நாம் 2 மடங்குக்கு மேலே மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரி பங்கீடு அதிகப்படுத்தி இருக்கின்றோம். போன பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரி பங்கீடு என்பது 20,99,000 கோடி. இந்த பட்ஜெட்டில் 23,49,000 கோடி. india வளர்கிறது என்பதற்கு சாட்சி.
டாக்ஸ் கலெக்ஷன் நடக்குது, india வளர்கிறது, பொருளாதாரம் மேம்படுகிறது, அரசுக்கு பணம் வருகிறது. அந்த பணத்தை பிரித்து மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. 23,49,000 கோடி ரூபாய் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பணம் வரும். தமிழக அரசு தன்னுடைய பட்ஜெட்டில் அந்த பணத்தை அக்கௌண்ட் பண்ணி தமிழக அரசு செலவு பண்ணுவாங்க. அப்போ தமிழகத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள் என்ற அர்த்தமா? அதை தாண்டி அன்பு சொந்தங்களே, நமக்கு தெரியும், இன்னைக்கு பெண்கள் குழந்தைகள் இருவருக்கும் மையப்படுத்தி 3 லட்சம் கோடி ரூபாய், சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு 3 லட்சம் கோடி ரூபாய் பெண்களுக்கும் குழந்தைகளும் மையப்படுத்தி எந்த பட்ஜெட்லையும் tamilnadu டில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகளுக்கும் குழந்தைகளுக்கும் இதன் மூலமாக பணம் வரப்போகுது, சிறப்பு திட்டம் வரப்போகுது. இது எல்லோரும் அறிந்தது. இன்னைக்கு மிக முக்கியமாக அமைப்பு சார், அதாவது ஆர்கனைஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல இன்னைக்கு புதிதாக வேலைக்கு செல்லக்கூடிய யார் வேலைக்கு சேர்றாங்களோ ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசு 3 இன்ஸ்டால்மெண்ட்ல அந்த கம்பெனி கொடுக்குறாங்க, ஊக்குவிப்பதற்காக, வேலை வாய்ப்பை ஊக்குவிப்பதற்காக. இன்னைக்கு புதிதாக ஒருத்தர் படிக்கிறார், ஆர்ட்ஸோ இன்ஜினியரிங்கோ படிக்கிறாங்க, ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்றாங்க, அந்த கம்பெனியில் இபிஎஃப் கட்டுறாங்க. ஒரு மாத சம்பளத்தை 1 லட்சம் ரூபாய் வரை, மேக்சிமம் 1 லட்சம் ரூபாய் வரை அவங்க சம்பளம் இருக்கலாம் அந்த கேட்டகரிக்குள்ள. ஒரு மாத சம்பளத்தை மத்திய அரசு 3 இன்ஸ்டால்மெண்ட்ல அந்த கம்பெனி கொடுக்குறாங்க தனியார் நிறுவனத்திற்கு. காரணம், வேலை வாய்ப்பை ஊக்குவிக்கணும். இன்னொரு இடத்துல பாருங்க, அடுத்த 5 ஆண்டுகளில் 1 கோடி இளைஞர்களுக்கு ஸ்கில் இன்டர்ன்ஷிப், அவருடைய திறனை மேம்படுத்துவதற்காக இன்டர்ன்ஷிப். இந்தியாவில் இருக்கக்கூடிய 500 பெரிய நிறுவனத்தில் அவங்க 1 கோடி இளைஞர்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் இன்டர்ன்ஷிப்புக்கு போகிறாங்க. முதல்ல 6,000 ரூபாய் கொடுக்குறாங்க, மாதம் மாதம் இன்டர்ன்ஷிப்புக்கு 5,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எல்லோருக்கும் வரக்கூடியது. குறிப்பாக இளைஞர் மேம்பாட்டுக்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை நம்ம பார்த்திருக்கின்றோம். இதெல்லாம் இந்த பட்ஜெட்டினுடைய மிக சிறப்பான ஒரு விஷயங்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை தாண்டி குறிப்பாக யார் வீடு இல்லையோ, நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருக்கின்றோம், இந்த பட்ஜெட்லேயே சொல்லி இருக்கின்றோம், கிராம பகுதியில் 3 கோடி வீடு, நகர் பகுதியில் 1 கோடி வீடு, ஒரு வீடு 10 லட்சம் ரூபாய் பெருமானதாக நகர் பகுதியில் 1 கோடி வீடு நாம் கட்டி கொடுப்போம் என்கின்ற நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கான திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தலைமையிலான அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கிறோம். அதையெல்லாம் தாண்டி உள்கட்டமைப்பு 11,11,111 கோடி ரூபாய், சாலைகள், துறைமுகங்கள், நம் போக்குவரத்தை வேகப்படுத்துவதற்காக நாம் கட்டக்கூடிய எல்லா உள்கட்டமைப்புக்கும் கூட 11,11,111 கோடி ரூபாய் நாம் ஒதுக்கீடு செய்து காட்டியிருக்கின்றோம். அதை தாண்டி இன்னைக்கு சோலார் 1 கோடி வீடுகளுக்கு கிட்டத்தட்ட 300 யூனிட் இலவசம். அது எந்த அளவுக்கு இந்தியாவில் கரண்ட் பில் குறையும், அதுவும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 3 முறை கரண்ட் பில் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் பிரதமர் அவர்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்தில் சோலாரை உருவாக்குவதற்கு ஏதாச்சும் அவங்க பண்ணியிருக்கிறாங்களா? இந்த கேள்விக்கெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை. மற்ற எல்லா விஷயத்தையும் அவங்க பேசுகிறாங்க. இன்னைக்கு சோலார் மின் திட்டம் விரிவாக்கத்திற்கு மட்டுமே 1,28,00,000 அப்ளிகேஷன் வந்திருக்குது பாருங்க, 1 கோடி பேர் அந்த திட்டத்திற்கு. அதை தாண்டி முத்ரா கடன் திட்டம், குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை முத்ரா கடனிலே அதிகமாக பயன்பெறக்கூடிய ஒரு மாநிலம். 10 லட்சம் ரூபாயில் இருக்கக்கூடிய கடன் உச்சவரம்பை இன்னைக்கு 20 லட்சம் ரூபாய் கொண்டு போயிருக்கிறாங்க. இது எல்லோருக்கும் கூட மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்கின்றோம். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு புற்றுநோயாளிகள் பயன்பெறும் வகையில் அவங்க பயன்படுத்தக்கூடிய 3 முக்கியமான மருந்துகளுக்கு வரி விலக்கு இருக்குங்க.
உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க மொபைல் ஃபோன் சார்ஜர் மீதான வரி 15% குறைச்சிருக்கிறாங்க. லித்தியம் கோபால்ட் 25 கனிமங்கள் மீதான வரியை குறைச்சிருக்கிறாங்க. தங்கம் வெள்ளி மீதான சுங்க வரி 6% குறைவு. இன்றைக்கே தங்கம் பார்த்தீங்கன்னா ரேட் 2000 ரூபாய் மார்க்கெட்டில் குறைஞ்சிருக்கு. அதை தாண்டி ஒரு ஒரு துறையாக பாருங்க. வேளாண்மை துறைக்கு 1,51,000 கோடி, கல்விக்கு 1,25,000 கோடி, மகளிர் நலன் பெண்கள் குழந்தைகள் 3 லட்சம் கோடி, உள்கட்டமைப்பு 11,11,111 கோடி, பாதுகாப்பு 4,54,000 கோடி, ஊரக வளர்ச்சி 2,65,000 கோடி, உள்துறை 1,50,000 கோடி, தகவல் தொழில்நுட்பம் 1,16,000 கோடி, சுகாதாரம் 89,287 கோடி, மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு 68,789 கோடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 48,20,512 கோடி ரூபாயும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பகிர்ந்தளித்திருக்கிறாங்க. அதனால் இவர்கள் சொல்லக்கூடியது முழு பொய்யை. இவங்க நித்தி ஆயோக் போறதுக்கு மனசு இல்லை. தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை பேசி கொண்டு வருவதற்கு முதலமைச்சரால் முடியாது. 2022 முதலமைச்சர் போல, 2023 போலிங்க, 24 போக மாட்டேன்னா என்ன அர்த்தங்க? வருடத்திற்கு ஒரு முறை இந்தியாவினுடைய எல்லா முதலமைச்சர்களும் பாரத பிரதமரோடு சந்திக்கக்கூடிய கவர்னர் கவுன்சில் மீட்டிங், அந்தந்த மாநிலத்தை பற்றி எல்லோருக்கும் பேசுவதற்கு உரிமை இருக்கு. அதனால் முதலமைச்சருக்கு போவதற்கு மனமில்லை. அதற்கு சாக்கு போக்கு சொல்வதற்காக இதை கையில் எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் அவர்கள் நாடகம் ஆடுகின்றார். அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் செல்லணும். தமிழக மக்களுக்காக பேசுறாங்க. அவர் குடும்பத்தையோ திமுகவையோ அவர் என்கின்ற தனி மனிதனையோ போய் ரெப்ரசன்ட் பண்றதுக்கு அந்த மீட்டிங் இல்லைங்க. தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையெல்லாம் சொல்றதுக்கு, தமிழ்நாட்டுக்கு இன்னும் அடுத்த வருஷம் அதிகமாக வரி வேணும், இன்னும் புதிய திட்டங்களுக்கு பணம் வேண்டும், இது வேண்டும், இன்னும் மத்திய அரசு பணம் கொடுக்க வேண்டும், எதாக இருந்தாலும் முதலமைச்சர் நியாயமான முறையில் போய் நித்தி ஆயோக்கில் கேட்டால் தாங்க பணம் வரும். அப்பதான் அடுத்த பட்ஜெட்டுக்கு கொண்டு போக முடியும். அதற்கு ஆளுங்கட்சியாக மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, இங்க இருக்கக்கூடிய நாங்களும் அதற்கு போராடுகின்றோம். முதலமைச்சர் போய் பேசணும். அங்கே போய் பேசவே மாட்டோம். தென் தமிழகத்தில் தண்ணி பிரச்சனை, பணம் வேண்டும். இன்னைக்கு தென் தமிழகத்தில் குறிப்பாக படித்துவிட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அது பேசணும். தமிழகத்தில் ஆனைமலை நல்லாறு திட்டத்திலிருந்து பல திட்டங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணம் வேண்டும், அதை பற்றி முதலமைச்சர் பேசணும். தமிழகத்திற்கு வேறு என்ன பணம் வேண்டும்? சென்னை மெட்ரோ மத்திய அரசு மாநில அரசு இருவரும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டம், அது கோயம்புத்தூருக்கு வேணும்னு கேட்குறாங்க. அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெரிய ஊர்களுக்கும், மதுரைக்கு வேண்டும், எல்லா ஊர்களுக்கும் வேண்டும் என்று கேட்கிறாங்க. அதை முதலமைச்சர் போய் கோரிக்கையை வைக்கட்டும், நித்தி ஆயோகம் பயன்படுத்தட்டும். அந்த கோரிக்கையில் நியாயம் இருந்தால் நாங்களும் முதலமைச்சரோடு சேர்ந்து பேசுகின்றோம். தமிழகத்திற்கு வர வேண்டிய பணத்தை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சியும் எடுக்கிறோம். 10 ஆண்டுகளில் 10,76,000 கோடி ரூபாய் கொடுத்து, இந்த பட்ஜெட்லையும் இது போல எல்லா அறிவிப்புகளும் கொடுத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் பயன்பெற போறாங்க. இன்னைக்கு நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவங்க சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு ராஜ்யசபால, மகாராஷ்டிரா என்கின்ற பேரை நான் சொல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் மகாராஷ்டிராக்கு 67,000 கோடி ரூபாய் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு போர்ட்டுக்கு போகுது. அதனால் ஒரு ஒரு மாநிலத்தினுடைய பெயரும் நான் சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை.
மாநிலத்தினுடைய பெயரை சொல்லவில்லை என்றாலும் கூட அந்த பகிர்மான நாம் கட்டியிருக்கக்கூடிய அந்த வரி என்பது எல்லோருக்கும் வரப்போகுது. அதற்கு தான் அந்த பட்ஜெட்டினுடைய டோட்டல் காஸ்ட் 48,20,512 கோடி ரூபாய். இந்திய அரசியல் வரலாற்றில் அதிகமாயிட்டே போகுது. மாநிலத்திற்கு வரக்கூடிய நிதி பகிர்மானமும் ஒரு பக்கம் அதிகமாகுது. 2019-20க்கும் 24-25க்கும் 2 மடங்குக்கு மேல் அதிகமாயிருக்கு. அதனால் இதை எதுவும் பேசாத முதலமைச்சர் தமிழகத்திற்கு 100 industrial city plug and play மாடலில் வந்திருக்கு. அதையும் மத்திய அரசு ஊக்குவிக்கிறாங்க. tamilnadu உட்பட பெரும் நகரங்கள் அந்த 100ல் இருக்க போகிறாங்க. அது எதுவுமே பேசல, வீடு வரப்போகுது. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தான் சொல்லக்கூடிய பொய்யை சொல்வதை நிறுத்திவிட்டு நித்தி ஆயோக் மீட்டிங்கில் ஆக்கப்பூர்வமாக தமிழகத்தினுடைய கருத்தை எடுத்து வைப்பதோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மத்திய அரசு செய்வதையெல்லாம் பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி தனக்கு இருக்கக்கூடிய ஊடக பலத்தை பயன்படுத்தி அதன் மூலமாக மக்கள் நம்பி விடுவார்கள் என்று முதலமைச்சர் அவர்கள் நினைப்பது முட்டாள்தனம். அதனால் தான் இந்த காணொலி தேவைப்படுகிறது. நேரம் கொடுத்து பார்த்தவங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.